வேணும் வேணும், உண்டியில் நிறைஞ்சிடணும், உண்டியில் நிறைஞ்சிடணும், உண்டியில் நிறைஞ்சிடணும்னா எப்படி நிறையும்? காரணம் என்னன்னா 1000 தேவைகள் நம்ம உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம் எதிரில். அது அது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதையெல்லாம் பார்த்து எல்லாமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகுறது? எந்த இடத்துலயும் நம்ம அமைதி போயிரும், நிம்மதி போயிரும், சந்தோஷம் போயிரும், மகிழ்ச்சி போயிரும். இதெல்லாம் போய் எது மிச்சமாகும்னா துயரம் மாத்திரம் தான் நம்மகிட்ட இருக்கும். துன்பமும் துயரமும் தான் இருக்கும். இந்த துன்பத்திலும் துயரத்திலும் நீ 4 சொட்டு கண்ணீர் கூட நிரந்தரமா நீ வடிக்க முடியுமோன்னு அதுக்கு கூட சத்து இல்லாம இழந்து போய் நிற்ப, பலம் இழந்து நிற்ப. இதுதான் மனிதர்களுடைய பயணத்தில் இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். எத்தனை நாளைக்கு அழுவ? எத்தனை நாளைக்கு நீ கண்ணீர் வடிப்ப? எவ்வளவு நாளைக்கு சாப்பிடாம படுத்துக்கிருவ? யோசிச்சு பாரு. முடியுமா நம்மளால? அப்புறம் அப்ப இதெல்லாம் நமக்கு வந்து வராம இருக்கணும், நமக்கு இருக்கணும்னா என்ன செய்யணும்? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த விசாலப்படுத்து, இதுல பயணம் பண்ண பாரு. அது எங்க இருக்கு? இந்த பயணம் விசாலப்படுத்தி பயணம் பண்ணக்கூடிய இடம் எங்க இருக்கு? இந்த வழிபாடுதான். நான் இங்கேன்னு கூட சொல்ல மாட்டேன். சிவசித்தாந்த சித்தர்கள் வழிபாட்டு நிலையில தான் இந்த விசாலம் இருக்கு. இதுக்கான வழிமுறையை காட்டி கொடுக்கிற இடம் இருக்கு. இதுல பயணம் பண்ண சொல்லி நம்ம பின்னாடியே அவங்க நம்மளை பாதுகாக்கிறது இங்கதான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. நீ எதை தேடி போனாலும் சரி, இதுல பயணம் பண்றதும் தேடி வாரதும் நிக்கிறதும் நிக்காததும் உங்களுக்கு பாதுகாப்பை நீங்க உருவாக்கிக்கிறதும் உருவாக்காத எல்லாம் உங்களை சார்ந்தது. சரியா? இதுல என்ன முடிவெடுத்து பயணம் பண்ணுங்கிறது உங்களை சார்ந்தது. நின்னா நில்லுங்க, நிக்கலைன்னா நாசமா போங்க. போ, எந்திரிச்சு போ.